ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். பங்குனி உத்திரம் ஆண்டாள் மன்னாரோட திருக்கல்யாண உற்சவம் இன்றைக்கி 8ஆம் திருநாள். எங்கே இருக்கோன்னு பார்க்குறேளா? திருக்கல்யாண மேடை முன்னாடி இருக்கோம். அந்த முன்னாடி இருக்கிற ரெட்டாக பெருசாக இருக்கிற கோலத்துக்கு முன்னாடி பெருசாக இருக்கு இல்லையா, அங்கே ஆண்டாள் மன்னார் ஏழிருப்பார். பக்கத்தில் ரெட் கார்பெட் போட்டு சின்னதாக இருக்கிற ஒரு மேடை, இந்த ஃபோட்டோவில் தெரியல, இதுக்கு முன்னாடி இருக்கிறதுல தெரியறது. பின்னாடி போய் பாருங்க, அந்த இடத்துல கையை கூப்பிண்ட வாக்கில் பெரியாழ்வார் நின்றிருப்பார். ஊரே உலகமே திருவிழா கோலம் பூண்டுன்ருக்கு. மின்னார் கடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்னொருக்கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம். பின்னாடி என்ன இருக்குது? இந்த மணவாள மாமுனி சன்னதி வாசல், ஆண்டாள் கோயிலுக்கு ஏத்தாப்பில் இருக்கிற இடம். இந்த இடத்துல நின்று தான் மாலை மாற்றுவா. அந்த இடம் ஃபுல்லாக தோரணமாக கட்டியிருக்கா, தெரிகிறதா? கஸ்தூரி அம்மாவுக்கு ரொம்ப thank you very much. அவள் தான் இந்த ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி வச்சா. சொன்னேனே வில்லிபுத்தூர் என்ன இருக்கால்னு, ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு சொன்னால்னாலே காலில் விழுந்துருன்னு சொல்கிறா. நான் சொல்லலை, வில்லிபுத்தூர் இன்னொரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம், காலில் விழுந்துடு. ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொன்னால் யார் ஒருத்தர் சொன்னாலும் இது பண்ணு, அப்போ உடனே பஸ் கண்டக்டர் டிக்கெட் கொடுக்குறவன்லாம் வந்து எப்படி இருப்பான்னு யோசிக்காதீங்க. அதோ தெரியறதா பக்கத்தில் குட்டியாக சிவப்பாக இருக்கே இந்த இடத்துல. இந்த இடம் எங்கே இருக்குன்னா உள்ளூர்காராளுக்கு தெரிஞ்சிருக்கும். வெளியூர்லேருந்து வந்து தெரியலன்னா செருக்கூர் கல்யாண மண்டபத்து வாசல், அகோபில மடம் வாசல். இந்த இடத்துல தான் ஆடித்திருநாள் போது ஆண்டாள் ஏழி. இந்த பருக்கம் இந்த இதெல்லாம் பேரிகார்டெல்லாம் போட்டுக்கு கம்பி போட்டு கட்டியிருக்கா. ரொம்ப கூட்டமாக இருக்கும். அவாவா சாமானை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ரொம்ப கவனமாக இருக்கும், கூட்டமாக இருக்கும். அங்கங்கே டிவி வச்சுருப்பா. ஸோ நிதானமாக சேவிக்கலாம். நம்ம முண்டி அடிச்சுன்னு போய் சேவிக்க வேண்டாம். ரா விடிய விடிய இங்கே நடக்கும். நமக்கு தெரிஞ்ச வாக்கில் சொல்கிறேன், கூட குறைய இருக்கலாம். தப்பாக இருந்தால் பார்த்துக்கோங்க. ஒரு 3, 3:30க்கு 3 மணிக்கே வந்துருங்க. முன்ன பின்ன ஆகலாம், கோவில் காரியம் சொல்ல முடியாது. லேட்டாகும்னு நினச்சின்னு உட்காந்துருந்தா சீக்கிரம் வந்துடுவேன், சீக்கிரம் ஆகும்னு நினச்சின்னு லேட்டாக வந்தால் முடிஞ்சு போயிருக்கோம் அங்கே. ஸோ நம்ம சைடில் ஆண்டாளை சேவிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், சீக்கிரமே வந்துடுவோம். பெரியாழ்வார் ஆற்றுலேருந்து சீரோட அங்கமணி பல்லாக்குன்னு ஆண்டாள் மாடவீதி பிரதர்ஷனம் வருவா. ரங்கமன்னார் காசி யாத்திரை போவர், 4 ரத வீதியும் போயிட்டு வருவார். இன்றைக்கி 8ஆம் திருநாள் சொன்னேன் இல்லையா, ஆண்டாளும் மன்னாரும் கஜலட்சுமி குரோட்டில் ஏழி இருக்கா. திருவாராதனை ஆயின்றிருக்கு, சேவிப்போம். திருமஞ்சனம் முடிஞ்சு திருவாராதனை ஆயின்றிருக்கு, சேவிப்போம்.
திருவாராதனம் சேவிச்சோம். சாயங்காலம் குதிரை வாகனத்தில் பெருமாள் ஏழின்னு இருக்கார். முதல்ல மன்னார் ஏழ்றார். இந்த வீடியோ கொடுத்த கமலா மாமிக்கு thank you very much. திருவாராதன வீடியோ கொடுத்த ஸ்ரீதேவி விஜயபாஸ்கர பட்டர் அவர்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றிகள். கிருஷ்ணரை பால பருவத்திலேருந்து நம்ம செத்து போனதுக்கப்புறம் என்ன நடக்கும், சாகர குத்துயிரும் கொலையுருமா நடக்கும்போது இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவா நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுவா அப்படிங்கிறதெல்லாம் பெரியாழ்வார் ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். துப்புடையாரையே அடைவதெல்லாம் சோர்விடத்து ஒப்பிலேன் ஆகிலும் நின்னை அடைந்தேன். எனக்கு தகுதியே இல்லாட்டியும் உன்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாதேன்னு தாயார் வந்து அவள் அப்பா பின்னாடியே அவள் அப்பா வழியை தழுவின்னு வந்திருக்கா. யார் உனக்கு வந்து முன்னாடி யார் வந்து இது பண்ணுறான்னு இன்ஸ்பிரேஷன்னா பெரியாழ்வார் தான் இன்ஸ்பிரேஷன் ஆண்டாளுக்கு. இப்படி படி படி படிப்படியாக ஒவ்வொரு பால் தாய்ப்பால் சாப்பிட்றதுக்கு ஒரு 10 பாட்டு, அதுதான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கான மங்களாசாசனம். நீங்களே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்கிறது கொஞ்சம் அட்டர் இதுவாக கூட இருக்கலாம். மின்னணைய நுண்ணிடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய் என்ன நோன்பு நோற்றாள்கொலோ உன்னை பெற்ற வயிறுடையாள் என்னும் வார்த்தை எய்துவித்த இருடி கேசா முலையுணாயே. பால் சாப்பிட்றதுக்கு 10 பாட்டு. அந்த குழந்தை எப்படி பால் சாப்பிடுங்கிறத ஒரு 10 பாட்டுனால சொல்லியிருக்கார். எப்படி சாத்தியம் இதெல்லாம்? பூம்பல்லக்கில் ஆண்டாள் வெளியில் வந்துட்டா, அவாவா கேமராவை வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்கா. யாரையும் திட்டாதீங்கோ, நீ ரொம்ப நல்லவளான்னு கேட்காதீங்க, ஏன்னா நம்மளுமே அப்படித்தானே நின்றுருப்பேன். கபலீகரம் பண்ணிட்டு ஆண்டாளை அப்படியே இடுப்பில் தூக்கிண்டு ஓடிட மாட்டோமான்னு இருக்கு. சரி பார்ப்போம். பெரியாழ்வார் சொல்கிறார், ஒவ்வொரு படியாக அனுபவிச்சுன்னு வந்த பெரியாழ்வார், ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான். பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும்பிள்ளை பெத்த அசோதை மருமகளை கொண்டுகந்து மணம்புறம் செய்யுங்கொலோ.
பிரார்த்திக்கிறார் பெருமாள் கிட்ட, ஒரே பொண்ணை பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸ்ரீரங்கத்தில் வந்து தாயார் காணாமல் போனதுக்கப்புறம் தாயாருக்கு வந்து பெருமாள் மேலே ஆசை, வடபெரும் கோவிலுடையானுக்கு மாலை சாத்தி போடுறா. ஒரு நாள் இதை தலைமுடி இருந்தது, அதை இந்த கதை எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து பெருமாளோட கனவுல வந்து நான் ஆண்டாளை என்னை கூட்டின்னு வந்து என்கிட்ட சேர்த்துரு, நான் கல்யாணம் நான் என்கிட்ட சேர்த்துருன்னு பெருமாள் சொல்கிறார். உடனே பெரியாழ்வாரும் சொல்ல, ஊர் உலகத்தில் சொல்ல, மதுரையிலேருந்து மன்னன் அந்த இதெல்லாம் ரதவீதி எழின்னு இருக்கார் பெருமாள். கோஷ்டிக்காரா முன்னாடி வந்துட்டுருக்கா. பெருமாள் வந்து இப்படி சொல்ல, மதுரையிலேருந்து மன்னன் சிவிகை பல்லக்கு இதெல்லாம் நிறைய நிறைய இதெல்லாம் கொடுத்து விருதுகள்லாம் கொடுத்து வச்சு தாயாரை பல்லக்கில் ஏற்றி அனுப்பி வைக்கிறார். இதில் ரெண்டு விதமான கதை சொல்கிறா. சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு பல்லக்கில் இறங்கி காவிரிக்கரையில் இறங்கி சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வரும்போது தாயாரை வந்து பல்லக்கு தூக்குறவா வெயிட்டே இல்லைன்னு சொல்கிறா. அதை வந்து என்னன்னு பிரித்து பார்த்து அலறி புடச்சுன்னு பெருமாள் கோவிலுக்குள்ளே போய் அழுதுண்டு போகிறார். ஒரு பொண்ணை பெற்றவாளை காணோம் அப்படின்னு சொல்லி பின்னாடி ஓடினா எப்படி இருக்கும்னு நம்ம நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறா. இன்னொருத்தர் சொல்கிறா, ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ளே கையை பிடிச்சிட்டு போயின்னு இருக்காராம் தகப்பனாரான பெரியாழ்வார். அப்போ திடீர்னு மாயமாயிடுறா. உள்ளே போய் பார்த்தா, சன்னதியில் போய் பார்த்தா தாயார் பெருமாளோட திருவடியில் தாயார் உட்காந்துட்டு காலை பிடிச்சி விட்டுருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. எப்படியானாலும் பெருமாள் ஆண்டாளை ஏற்றுன்ட்டான் இல்லையா? அப்படியே அப்படியே வந்து ஏற்றுன்ட்டான். அவள் ஆசைப்பட்டது அதுதானே. அதுக்கப்புறம் பெருமாள் கிட்ட பெரியாழ்வார் பிரார்த்திக்கிறாராம், ஒரு மகள் தன்னையுடையேன் உலகம் நிறைந்த பெரும்புகழால். ஒரு பொண்ணு இப்படி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஊர் உலகம் என்ன சொல்லும்? அதனால் என் ஊருக்கு வந்து என்னை காப்பாற்று, என் ஊர் என் உலகமறிய கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னொன்னே இன்னைக்கு வரையும் தாயாரோட சேத்தியில் பெருமாள் எழுந்திருக்கா. இவளுக்குன்னு தனி சன்னதி கிடையாது. கற்பூரம் ஆரதி சேவிச்சுப்போம், தனி சன்னதி கிடையாது. என்றைக்கும் சேத்தியில் இருக்கா. இன்றைக்கும் அந்த வார்த்தையை காப்பாற்றி கொடுத்துட்டுருக்கார். சொன்ன வாக்கு காப்பாற்றுறவர் சத்தியவிரத பெருமாள்னு கூட வச்சுக்கலாம். அதனால நம்ம பெட்டிஷனை வந்து தாயார் மூலமாகவும் சொல்லலாம், பெருமாள்கிட்டையும் சொல்லலாம். ரெண்டு பேருமே வந்து நம்மளை காப்பாற்றுறதுக்குன்னு குதி போட்டுண்டு ரெடியாக இருக்கா. ஸோ அப்படிப்பட்ட பெருமாள் இந்த 10 பாட்டுமே நீங்கள் வந்து படித்து பார்த்தீங்கன்னா பெரியாழ்வாரே நெக்குருக வைக்கிற பாட்டு, கண்ணீர் விடாமல் இருக்க முடியாது. இந்த 10 பாட்டுமே பெரியாழ்வார் சொல்கிறார். என் பொண்ணை எப்படி வச்சுட்டு இருப்பாளோ, யசோதை வந்து 10ஓட 11ஆ ட்ரீட் பண்ணுவாளா, பின்னழகை சேவிங்கோ எல்லாரும் 10ஓட 11ஆ ட்ரீட் பண்ணுவாளா, இல்லை மகாராணியாக ட்ரீட் பண்ணுவாளா, அங்கே போய் தயிர் கடையை வச்சு என் பொண்ணுக்கு கையெல்லாம் காய்ச்சி போயிடுமா, இப்படின்லாம் வருத்தப்படுறார் பெரியாழ்வார்.
வையாளி நடக்க போகிறது. வடக்கு ரத வீதியில் நின்றுட்டுருக்கோம். கம்பீரமாக தாயார் உட்கார்ந்த சேவையில் சேவை சாதிக்கிறா. மன்னாருக்கு ஒரு தனி பெருமை. ஆண்டாளை கல்யாணம் பண்ணுறதுனாலையா, இல்லை நம்மெல்லாம் சரணாகதி பண்ணுறதுனாலையா, நமக்கே வந்து பிடிச்சவா வந்து ஒரு ஆற்று நம்ம ஆற்றுக்கு வந்துட்டான்னு நம்மள அறியாமல் ஒரு சந்தோஷமாக என்னத்தை கொடுப்போம் என்னத்தை கொடுப்போங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆண்டாளும் மன்னாரும் ஒரு சந்தோஷத்தில் 10 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண கலை ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கா. ஒரு கல்யாண கலை தாண்டவமாடுறது ரெண்டு பேர் முகத்துலேயும் திருமுகத்தில் என்னென்ன உண்டோ பெட்டிஷனை போட்டுருவோம், சரணாகதி பண்ணிவிடுவோம், இவன் நம்ம கூடவே இருக்கணும்னு பிரார்த்திப்போம், அவள் பார்த்து எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பா. பெரியாழ்வாராத்துலேருந்து சீரெல்லாம் வரும் நாளைக்கு. அப்புறம் ராவிடிய அட்சதை ஆசீர்வாதமெல்லாம் நடக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான் சேவிச்சதில்லை. அழகாக 3 பிரதர்ஷனம் பண்ணுறார். கற்பூரம் ஆரதி சேவிப்போம். மன்னாருக்கு கற்பூராயி உடனே தாயாருக்காகும். இதோ ஆரதி பாருங்கள், சேவிப்போம். இது முடிச்சு போன உடனே நேராக போயிடுறா, தேர்கிட்ட போய் தேர் கடாட்சிக்கிறா. இன்றைக்கி ஆண்டாள் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தா, தேர் கடாட்சிக்கிறதையும் சேர்த்து சேவித்தோம். கீழே ரத வீதியில் ஏழின்னு இருக்கா கோஷ்டிக்காராள்லாம்.
இதோ ஆயிட்டு இருக்கேன். தேருக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்துட்டா. இதோ கற்பூரம் ஆறுது, சேவிப்போம். மன்னார்க்காயி இதோ மன்னாருக்கு கற்பூரம் ஆயின்னு இருக்கு. அடுத்தது தாயாருக்காக போகிறது ஆண்டாள் கோதை சூடி கொடுத்த நாச்சியாருக்கு ஆறுது. இதோ தேருக்கு கற்பூரம் காட்டின்னு இருக்கா. இந்த தேரில் தான் நாளைக்கு ஆண்டாளும் மன்னாரும் எழ போகிறா. ரொம்ப பிஸிப்பா ஆண்டாள் குடு குடு குடுன்னு வந்துடுவா. 7 மணிக்கு தேர் வடம் பிடிக்கிறான்னு சொல்கிறா. 7 மணிக்கு வடம் பிடிக்கிறதுனா முன்னாடியே ஏறிடுவா. இதோ இதுக்கு பேர் தான் தேர் கடாட்சிக்கிறதுன்னு சொல்கிறா. தேர் ஓகேயா இருக்கான்னு பார்த்தாச்சு. தேர் கடாட்சிக்கிறா. ஒரு பிரதட்சணம் பண்ணி ஒரு சுற்று சுற்றி காட்டிட்டு அப்படியே கிளம்புறா. இந்த தேரில் தான் கிளம்புவா. குடு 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 குடுன்னு பின்னாடியே ஓடினா தான் சரிப்பட்டு வரும். நம்மளெல்லாம் கொஞ்சம் கண்டுக்க மாட்டா. நாளைக்கு கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையாக சேர்ந்து அவசர அவசரமாக ஓடின்னு இருப்பா. ஸோ நம்ம தான் அவள் பின்னாடி போனோம். இத்தனை நாள் 9 நாள் நமக்காக வந்துட்டா, எனக்காக இன்னும் எங்கள் ஆண்டாள் அவதரித்தாள்னு நாளைக்கு ஒரு நாள் அவள் பின்னாடி போவோம். அதுக்கப்புறம் நம்ம ஆண்டாள் தான் நம்ம கூட வந்துடுவா. திருக்கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் காலங்கார்த்தால தண்டியலில் வருவா. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்கோ, அவசியம் சேவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். எல்லா திருவாபரணமும் சாத்திண்டு குதிச்சு குதிச்சு ஓடி வருவா. அந்த ஒத்த கொட்டோட ரொம்ப அழகாக இருக்கும். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் ரெம்பாவாய்.